இன்றைக்கி வந்து நம்ம கட்லா மீன் வச்சு தான் மீன் குழம்பு ரெசிபி செஞ்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீனெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்குறேங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளி வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. 1/4 கிலோவுக்கு அதிகமாகவே சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 20 பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. அரைச்சி சேர்க்கறதுக்காக தேங்காய்ப்பூ, குருமிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சிங்க. இப்போ நம்ம புளி தண்ணியில் கரைக்கிறதுக்காக மல்லித்தூள், மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து காரம் நல்லாயிருக்கும், ஈவனாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மசாலா சேர்த்துட்டு புளி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து தாளிச்சிக்கலாங்க. ஒரு வடக்கல்ல எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்காக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வெந்து வர வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே வேக விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி துண்டு, 2 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஹாஃப் கப் போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு, நல்லா சுருண்டு வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா திக்காக இருக்குங்க. அதே கப்பில் இன்னொரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பார்த்திங்கன்னா மசாலா ஓரளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து ஒரு 1/4 மணி நேரமாவது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு பச்சை வாசனை எல்லாம் போய் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. மீன் துண்டு சேர்த்துன உடனே வந்து ஒரு டைம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. மல்லி இலை சேர்த்துட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கட்லா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.